Ready set, எல்லாரும் அன்றாட வேலையை பார்க்கலாம். இப்படிதான் பிக் பாஸ் இன்னைக்கு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day fifty two நேத்தோட task வந்து இன்னைக்கு தொடர்ந்து, நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வந்து இன்னைக்கும் தொடர்ந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் அதுக்கப்புறமா வந்து தார்ஷிகாலாம் வந்து வெளியில போயிட்டாங்க இந்த கேமை விட்டு. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் சண்டை மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவித்ராவோட டாலை வந்து சாமி தான் எடுத்திருந்தாரு சொல்லிட்டு, ஸோ அந்த ஒரு பிரச்சனை தீர்வானது. அதுக்கடுத்தது இன்னைக்கு சரியான சண்டைங்க. இந்த மாதிரியான விஜய் விஷாலும் ஜாக்லினும் சண்டை போட்டு நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஜாக்லின் வந்து என்கிட்ட மட்டும்தான் விஷால் வந்து சண்டைக்கு வரான் அப்படின்னு சொல்லி ரியான் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. சௌந்தர்யா வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா ரொம்ப அழுததை பார்த்தோம். அதை வந்து சிவா வந்து அவங்கள வந்து கூல் படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமா இருந்ததுங்க. பவித்ராவே வந்து ஆர்ஜே ஆனந்த் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் தான் இந்த விஷால் இந்த மாதிரி பண்றான்னு தெரியல, தார்ஷிகாவும் விஷாலும் இப்படி லவ்வர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றாங்க, தார்ஷிகாக்கு ஒரு கையில அடிபட்டதுன்னா ஏன் மருந்து போடுறான், தார்ஷிகாவே இன்னொரு கையில போடலாம் சொல்லி பவித்ரா சொல்லிட்டு இருந்ததை பாத்தீங்களா. கிளியரா வந்து லவ்வர்ஸ் மாதிரியே விஷாலும் தார்ஷிகாவும் பண்றாங்கன்னு கிளியரா தெரியுது. இது கிரஷா இல்ல வெறும் லவ்வா? விஜய் விஷாலும் தார்ஷிகா பிக் பாஸ் சீசன் முடிகிற வரைக்கும் இருப்பாங்களா, லவ் பண்ணுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் ஃபிஃப்டி டூ டேஸா என்னோட வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.